இந்த நிகழ்ச்சி நடக்கிறது என்று சொன்னால் அதற்கு மூலகர்த்தா நம்முடைய வீட்டு பிள்ளை தம்பி உதய் அவர்கள் தான். நம்முடைய முதலமைச்சர் அண்ணன் தளபதி அவர்கள் சிங்கார சென்னையாக சென்னை ஆக்கினார்கள். நம்முடைய தம்பி உதய அவர்கள் பிரச்சனை இல்லாத ஒரு சென்னை மாநகரமாக சென்னை மாநகரம் இருக்க வேண்டும் என்று சொல்லி ஒவ்வொரு நொடியும் அதற்காக சிந்தித்துக் கொண்டிருக்கிறார்கள்.
குறிப்பா சென்னையில தேர்தல் பிரச்சாரத்தில் நான் ஈடுபட்ட பொழுது மாண்புமிகு முதலமைச்சருடைய அறிவுரைப்படி உங்களுக்கெல்லாம் ஒரு வாக்குறுதி அளித்திருந்தேன். சென்னையில பட்டா பிரச்சனை பல வருஷமாக இருக்கு. அப்படி பட்டா கிடைக்காம இருக்கிறவங்களுக்கு நிச்சயம் தேர்தல் முடிந்தவுடன் நம்முடைய ஆட்சியில பட்டா வழங்கப்படும், அப்படி அந்த நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படின்ற அந்த வாக்குறுதியை நான் அளித்திருந்தேன். தேர்தல் முடிவுகள் வந்து 2 மாதத்துக்கு காலம் தான் ஆகியிருக்கு. இந்த 2 மாதத்துக்குள்ள முதலமைச்சர் அவர்கள் உங்களுக்கு அளித்த வாக்குறுதியை நிறைவேற்றிருக்கிறார்.
பட்டான்றது வந்து ஒரு ட்ரீம் கம் ட்ரூ மாதிரி என்னோட இதுல. அப்பா 1975ல வாங்கின இடம் அது. அவரோட பட்டா வாங்குறதுக்கே முடியாம ரொம்ப கஷ்டப்பட்ட காலம் போய் இப்போ வந்து அவங்களே தேடி கொண்டு வந்து கொடுக்குற அளவுக்கு இம்ப்ரூவ்மெண்ட் ஆயிருக்குன்னா ரியலி ஃபேண்டாஸ்டிக்.
இந்த ஆட்சியில் வந்து நமக்கு வந்து நல்ல ஒரு திட்டங்களெல்லாம் வந்து ஏற்படுத்தி கொடுத்துருக்காங்க. 55 வருஷமா எனக்கு பட்டாவே இல்லாமல் இருந்தது. ஆனால் வந்து இந்த முறை வந்து எனக்கு பட்டா கொடுத்தாங்க.
20 வருஷமா நாங்க கஷ்டப்பட்டு இப்ப கையில எங்களுக்கு பட்டா கிடைச்சது மிகவும் சந்தோஷங்க. இதை வந்து ஐயா உதயநிதி ஸ்டாலின் ஐயாவுக்கும் நம்ம தளபதி ஐயாவுக்கும் ரொம்ப மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன்.
வீடு அப்படிங்கிறது எல்லோருக்குமான ஒரு அத்தியாவசிய தேவை. அது ஒரு கனவு. வீடு எவ்வளவு முக்கியமோ அதே அளவு அந்த வீட்டிற்கான பட்டாவும் மிக மிக முக்கியம். அந்த வகையில் பார்த்தா உங்க ஒவ்வொருவருக்கும் இந்த நாள் மிக மிக மகிழ்ச்சியான முக்கியமான ஒரு நாள். ஏன்னா பட்டா வேணும் அப்படிங்கிற பல வருஷ கனவு இன்று நினைவாக இருக்கு.